மன்னிக்கின்றான் அந்த இரவிலே இரண்டு பேரை தவிர. ஒன்று முஷ்ரிக், எங்களுக்கு தெரியும் முஷ்ரிக். இரண்டாவது முஷாஹின். முஷாஹின் என்றால் யார்? முஷாஹின் என்றால் உடம்பு நல்லா இருக்கும், ஆனா கல்பு கருப்பா இருக்கும். முனாஃபிக், நடிகன். அரபியில் சொல்லுவது துல் வஜ்ஹைன், இரண்டு முகமுடையவர். தமிழ்ல சொல்றது பச்சோந்தி. நிறத்துக்கு நிறம் கலர் மாறுவார், இடத்துக்கு ஏத்த மாதிரி கலரை மாத்திக் கொள்வார். இவனுக்கு பேர் முனாஃபிக். இவன் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறது. பதினைந்தாவது ஷாபானுடைய இரவில் கூட அல்லாஹ் மன்னிப்பதில்லை. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் ஐயுன்னாசி அஃதல், உலகத்தில் ஆக சிறந்த மனிதர்கள் யார்? நபி அவங்க சொன்னாங்க, குல்லு மஹ்மூமில் கல்ப் சதூக்குல் லிசான். சொன்னாங்க, மஹ்மூமுல் கல்பும் நாவில் உண்மை பேசக்கூடியவனும் அப்படின்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் உண்மை பேசுறவன்றது தெரியும், இந்த மஹ்மூமுல் கல்ப் என்றால் என்ன? சஹாபாக்களுக்கும் விளங்க இல்லை. நபி அவங்க சொன்னாங்க, ஹுவ தகி அந்நகி லா இஸ்ம ஃபீ வலா கில் வலா ஹசத் வலா பகி. சொன்னாங்க, மஹ்மூமுல் கல்பண்டா உள்ளம் தூய்மையானவன். மஹ்மூமுல் கல்பண்டா யாரு? உள்ளம் துப்பரும், உள்ளத்துல வஞ்சகம் இல்லை, உள்ளத்துல நிஃபாக் இல்ல, உள்ளத்துல பொறாமை இல்ல, உள்ளம் தூய்மையானவன். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ஷாபானுடைய பதினைந்தாவது இரவில் அல்லாஹ் அவனை மன்னிப்பதில்லை என்பதா ஹதீஸ்கள்ல வந்திருக்கு. இன்னும் சில ஹதீஸ்களில் அபூ யஅலா ரஹிமஹுல்லாஹுடைய ஹதீஸ்களில் மலக்குல் மௌத்திடம் இந்த ஆண்டு மரணிக்கக்கூடியவர்களுடைய பெயர் பலகை கொடுக்கப்படுகிறது. சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு நாளை இந்த வாரத்துக்குள் அடைய இருக்கின்றோம். அதனால தான் சகோதரர்களே, இந்த ஷாபானுடைய இந்த மூன்று நோன்பு ஐயாமுல் பீதுடைய வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ், திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மூன்று நோன்பையும் பிடித்து சகோதரர்களே, குடும்பத்திலும் பிடித்து ஜகாத் கணக்கு பார்க்கக்கூடியவர்கள் அந்த நாளிலே ஜகாத்தையும் கணக்கு பாருங்கள். குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் அந்த நாளிலே குர்ஆனையும் ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ், ஓத தொடங்குங்கள். இனி வரக்கூடியது ஷாபானுடைய பதினைந்து நாள் மீதமாக இருக்கிறது, அதை அடுத்து ரமலான் வரை இருக்கிறது. குர்ஆனுக்காக, ஜகாத்துக்காக, நோன்புக்காக, இந்த மூன்று அமலுக்காக நாம் தயாராக வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய எதையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டார். அல்லாஹ் சூரத்துல் இன்சான்லே அல்லாஹ் சொல்கிறான், நீங்க இந்த அமல்கள் எல்லாம் செஞ்சிட்டு என்னிடத்துல வாங்க. وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَنْثُورًا وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا عَالِيَهُمْ ثِيَابُ سُنْدُسٍ خُضْرٌ وَإِسْتَبْرَقٌ وَحُلُّوا أَسَاوِرَ مِنْ فِضَّةٍ وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا. ஏன் இப்படி அமல் செய்யும்? உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நீங்க செல்ற அமல் எல்லாம் நாங்க ஏன் செய்யும்? நீங்க கேட்கலாம் அப்படி ஒரு மாதிரி கேள்வி ஒன்று. உலகத்துல எல்லாரும் அமல் செய்யற இல்லையா? அப்படி எல்லாரும் நோன்பு பிடிக்க போறாங்களா? வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திங்கள் நோன்பு பிடிப்பாங்களா? எல்லாரும் பிடிக்க மாட்டாங்க. எல்லாரும் ஜகாத் கொடுப்பாங்களா? எல்லாரும் குர்ஆன் ஓதுவாங்களா? இல்ல. யார் ஓதுவாங்க தெரியுமா? சொர்க்கவாதிகள்.
சொர்க்கத்துக்கு போகணும், அடுத்த ஷாபானுக்கு வாழ போறீங்கன்னா பரவாயில்லை, செய்யாதீங்க. அடுத்த ஷாபானுக்கு வாழலாம், இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்ற நோக்கம் இருக்குது, உங்களோட கையில தான் அஜல் இருக்குதுன்னா பரவாயில்லை. சகோதரர்களே, ஏன் அமல் செய்யும்? அல்லாஹ் சொல்றான், நீ அமல் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு என்ன செய்வேன் தெரியுமா? வயதூஃபு அலைஹிம் வில்தானும் முகல்லதூன். உங்களை வேலைக்கு மட்டும் ஆயிரம் வேலைக்காராக்கள் வச்சிருக்காங்க ஒரு ஆளுக்கு. அவங்க எப்படிப்பட்ட ஆக்கள் வேலைக்காரவங்கண்டா, இதா ரஅய்தஹும் ஹஸிபிதஹும் லூலுஅம் மன்சூரா. அவங்கள பார்த்தா நினைப்பீங்க பரத்தப்பட்ட முத்துக்கள் என்று. ஒரு ஆயிரம் முத்தை எங்க அந்த ஹோல்ல அப்படியே பரத்திட்டு அப்படி இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கும். கழுத்துல போறதுக்கே முத்து இல்லை இன்றைக்கு பரத்தேலுமா? உங்களோட வேலைக்காராக்கள் இவ்வளவு அழகண்டா நீங்க எப்படி அழகா இருப்பீங்க? நோம்ப புடிங்க, ஜகாத்தை கொடுங்க, குர்ஆன் ஓதுங்க. அல்லாஹ் கிட்ட காசு கொடுக்க இயலாது. அல்லாஹ் கிட்ட அஞ்சு கோடியை தாரையா அல்லாஹ் சொர்க்கத்தை தான் சொல்லுமா? அல்லாஹ் சொல்றான், அஞ்சு கோடி இல்ல வாப்பா, நீங்க கனடா இல்ல, முழு உலகத்தையும் தங்கத்தால நிறைச்சி வந்து மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்க மாட்டேன். யார்கிட்ட இருக்கு எவ்வளவு தங்கம்? அதான் நாம் சின்ன சின்ன அமல், நோன்பு பிடிக்கிறது, குர்ஆன் ஓதுறது, ஜகாத்தை கணக்கு பார்த்து, அதான் நாம் சின்ன சின்ன அமல், நோன்பு பிடிக்கிறது, குர்ஆன் ஓதுறது, ஜகாத்தை கணக்கு பார்த்து கொடுக்கிறது, சின்ன அமல். அல்லாஹ் சொல்றான், உனக்கு தர இருக்கிறேன் வா. ஹஸிபதஹும் லுஅலுஅன் மன்சூரா وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا. அல்லாஹ் சொல்றான், நீ வந்து பாரு, உனக்கு சொல்லி முடிக்கல எல்லாத்தையும். என்ன வந்து பாரு, உனக்கு தார ஆட்சி மாத்திரம். இப்ப நீங்க போய் சொர்க்க சிம்மாசனத்துல உட்கார்ந்தா உங்களுக்கு எவ்வளவு தூரம் தெரியுமா? உங்களோட ஆட்சி ரெண்டாயிரம் வருடம் பிரயாணம் செய்யற தூரம். முழு உலகத்தையும் உங்களுக்கு மூணு மாசத்துல சுத்தி முடிச்சிருவீங்க. இந்த உலகத்தை மாதிரி பத்து மடங்கு கடைசி சொர்க்கவாதி. அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களோட அந்தஸ்து என்ன, எங்களோட அந்தஸ்து என்ன? அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து ஆட்சியுடைய கடைசி வரை பார்ப்பான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன வார்த்தை சொல்றான் தெரியுமா குர்ஆன்ல? நீ எல்லாம் எடுத்து பார்க்கலாம் இதெல்லாம். இதா ரஅய்த ஸம்ம ரஅய்த நஈமன் வ முல்கன் கபீரா. பெரிய ஆட்சி உனக்கு இருக்கு, பெரிய ஆட்சி, சின்ன ஆட்சி இல்ல. நீ சொர்க்கத்துள்ளுக்கு வரும் பொழுது ஆலியஹும் சியாபு சுந்துசின் குதுர், உன்னை அணிவிச்சு எடுக்கிறது என்ன உடுப்பு தெரியுமா? சுந்துஸ். சுந்துஸ் என்ற பட்டு. அந்த பட்டுடைய நிறம் பச்சை. ஏன் அல்லாஹ் அப்படி எல்லாம் ஒன்றொண்டா தெளிவா சொல்லணும்? அல்லாஹ்க்கு தெரியும், நம்ப மாட்டாங்க. ஆசையை காட்டணும், அல்லாஹ்க்கு தேவை. ஆலியஹும் சியாபு சுந்துஸ் குதுர் வ இஸ்தப்ரக். உள்ளுக்கெல்லாம் இஸ்தப்ரக், அது பட்டில் கடினமானது இஸ்தப்ரக் என்றார். உள்ளுக்கு பட்டு, மேலால பச்சை பட்டு எல்லாமே அணிந்து கொண்டு கடைசியாக வஹுல்லூ அசாவிர.
மின் ஃபில்லாஹ். வெள்ளி காப்பு, உலகத்துல வெள்ளி போடலாம், சொர்க்கத்துல வெள்ளி காப்புகள் அணிந்து வஸகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா. அல்லாஹ் கூப்பிட்டு என்ன செய்வார்? ஒரு பானம் ஒன்றை புகட்டுவார். அந்த பானத்தை குடித்ததோட சகோதரர்களே, எங்கட வேர்வையெல்லாம் கஸ்தூரியாக மணக்க தொடங்கும். எங்கட வேர்வையெல்லாம் கஸ்தூரியாக மணக்க தொடங்கிடும். வஸகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா. கடைசி அல்லாஹ் சொல்றார், எல்லாம் தந்துட்டு தான் சொல்லுவார், இன்ன ஹாதா கான லகும் ஜஸாஆ. இப்படித்தான் நான் கூலி தாரேன் உங்களுக்கு. வகான சஅயுகும் மஷ்கூரா. உங்களோட முயற்சி நன்றிக்குரிய முயற்சியாக மாறிவிட்டீங்க. இந்த மூன்று நோன்பையும் பிடிங்கள் சகோதரர்களே. ஐயாமுல் பியத் முதலாவது அமல். பெண்கள் சென்ற ரமலான்ல விடுபட்ட நோன்பு கலா இருந்தால் இந்த ஷாபானுக்குள்ள பிடியுங்கள். இரண்டாவது அமலாக சகோதரர்களே, ஜக்காத்தை கணக்கு பாருங்கள். எவ்வளவு உங்களுடைய பணம் இருக்குது அதை கணக்கு பார்த்து ரெண்டரை வீதம் ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள். மூன்றாவது சகோதரர்களே, உங்களுக்குன்னு ஒரு குர்ஆனை கையில் எடுங்க. சொந்த போன் இருக்கிறத போல, சொந்த வாகனம் இருக்கிறத போல கடையில போய் ஒரு குர்ஆனை கையில வாங்குங்க. ரெண்டு பக்கம் மூன்று பக்கம் என்று இன்ஷா அல்லாஹ் ஓத தொடங்குங்கள். அல்லாஹ் எதையும் வீணாக்க மாட்டான். உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. வரக்கூடிய இந்த ஷாபானுடைய ஐயாமுல் பியதுடைய நோன்பு பிடிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவாயாக. பதினைந்தாவது இரவில் மன்னிக்கக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் எங்களையும் சேர்த்தருள்வாயாக. ஷாபானுடைய நடு இரவு மன்னிப்புக்குரிய இரவாக எங்களுக்கு ஆக்கி அருள்வாயாக. ரமதானுக்கு தயாராக கூடியவர்களாக ஆக்குவாயாக. உண்மையான நாவும் பரிசுத்தமான உள்ளமுடையவர்களாக எங்களை ஆக்குவாயாக. இந்த ஷாபானிலும் ரமதானிலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக. சதகாக்கள், ஜகாத்துகள், நல்லமல்கள் செய்யும் பாக்கியங்களை தருவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد.